கவர்மெண்ட் வந்து எனக்கு பிளாஸ்டிக் தடை பண்ணதுக்கு மிகவும் நான் சந்தோஷப்படுறேன். முழுமையாக கேரி பேக்கு, இந்த பேப்பர் கப்பு, இந்த பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட உடனடி ஒரு நாள் தயாரிக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே தடை பண்ணி கவர்மெண்ட்டு முதலமைச்சர் இன்றைக்கி அறிக்கை கொடுத்தாங்க. இது ஒரு அணுகுண்டோட ஒரு மோசமான ஒரு செயலாக இன்றைக்கி பிளாஸ்டிக் இருக்குது. ஏன்னா அணுகுண்டை கூட அழித்து மீன் கூட மாற்று செஞ்சிட்டாங்க. ஆனால் பிளாஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் இன்னும் அது எதுக்குமே கண்டுபிடிக்கல. முழுமையாக பிளாஸ்டிக். ஏன்னா ஆரம்ப காலத்தில் பொறுத்த வரைக்கும் அலுமினிய தட்டம், சில்வர் தட்டம், பானை இதை உபயோகம் பண்ணுற வரைக்கும் நம்மளாம் நல்லா இருந்தோம். இன்றைக்கி பிளாஸ்டிக்காக தான் பல விதமான நோய், டாக்டருங்களுக்கே தெரியாத அளவுக்கு ஒரு வியாதி வருதுன்னா அந்த பிளாஸ்டிக்கால் மட்டும்தான் வருது. அதனால் பிளாஸ்டிக் வந்து இப்போ அடப்பு டிச்சு, இன்றைக்கி வந்து விவசாய நிலம், இன்றைக்கி எது எடுத்தாலும் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்னு எல்லாமே வந்துருச்சு. இன்றைக்கி வர காலகட்டத்தை பார்த்தா குழந்தைங்க பெற்றா கூட கேரி பேக்கில் போட்டுக்கொண்டு கேட்க வேண்டிய கால சூழ்நிலை வந்தாலும் வரலாம். ஆகையால் இனி இந்த ஒரு சமுதாயம் மாறணும்னா இனி பிளாஸ்டிக்கே இருக்கவே கூடாது இனிமேல். அப்படி பிளாஸ்டிக்கை உபயோகப்படுத்துகிற யாராக இருந்தாலும் 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அவங்களுக்கு ஜாமீனும் அதில் அவங்க சொத்து பறிமுதலும் இப்படி அதாவது ஒரு சாராயத்தோட ஒரு ஹெராயின் இப்படி சாராயம் கள்ளக்கடத்தல் சொன்னால் இதை விட மோசமான ஒரு சட்டத்தை போட்டால் மட்டும்தான் வந்து மக்களை காப்பாற்ற முடியும். ஏன்னா பயன்படுத்துகிறவங்க மட்டும்தான் வந்து ஒரு போதைப் பொருள் வந்து அடிமையாகிறான். ஆனால் பிளாஸ்டிக் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அது ஒரு சமுதாயத்தையே அழிக்கக்கூடிய. இன்னும் ஒரு 10 வருஷம் போச்சுன்னா நமக்கு குடிக்க தண்ணி கிடைக்காது. இன்றைக்கி வந்து சொல்கிறாங்க அந்த அணையிலேருந்து தண்ணி வரல, இங்கேருந்து தண்ணி வரலங்கிறாங்க. நம்மளால் இருக்கிற தண்ணியை கூட காப்பாற்ற முடியாது. இன்றைக்கி தமிழக முதலமைச்சரை வந்து எவ்வளோ ஒரு நல்ல சிறப்பான நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க. அம்மா மாரி இன்றைக்கி ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த பிளாஸ்டிக் முழு மூச்சாக அவர் செஞ்சு இதை ஒழிச்சாருன்னா இன்னும் 1000 ஆண்டுகள் ஆனாலும் அவரோட பேர் வந்து இந்த பூமியில் நிலச்சி நிற்கும். பிளாஸ்டிக் ஒழிச்ச முதல் மனிதன் சொல்லி அவரோட பேர் என்றைக்கு நிலச்சி நிற்கும். ஆக அவர் முழுமையாக தடை பண்ண வேண்டும் எந்த ஒரு காரணத்தையும் கொண்டும். ஏன்னா பிளாஸ்டிக் விற்கிற பூரா வடநாட்டுக்காரன், அவன் நாட்டில் குடிக்க தண்ணியில் இங்கே வந்து வியாபாரம் பண்ணி இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் தண்ணியை ஒழிச்சு விட்டானா கடைசியில் நம்ம ஊரும் ஒரு பாலைவனமாக தான் காட்சி அளிக்கும். அப்போ நாமும் பல வியாதிகள் எதனால் உற்பத்தி ஆகுது? டிச்சை போய் பாருங்கள் பிளாஸ்டிக், ரோட்டை போய் பாருங்கள் பிளாஸ்டிக், இப்போ ஹோட்டல் கடைக்கு போங்க பிளாஸ்டிக், எதுக்கு எடுத்தாலும் பிளாஸ்டிக். இது எப்படி தெரியுமா, ஒரு கேன்சரோட ஒரு அணுகுண்டோட ஒரு மோசமான வியாதிக்கு இந்த பிளாஸ்டிக்கு தடை உத்தரவு இருக்குது. அதனால் இந்த பிளாஸ்டிக் முழுமையாக நீக்கி என்னைக்கு கொடுக்குறாங்களோ பிறக்கிற குழந்தை முதல்ல கொண்டு சந்தோஷப்படும் இன்றைக்கி காலத்தில். அதனால் முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்து இது முழுமையாக பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும். ஒழிச்சா இந்த நாட்டினோட நல்ல ஒரு வளமான வாழ்க்கையும் மண் வளத்தையும் மக்கள் வளத்தையும் ஒரு விவசாயம், ஏன்னா ஒரு விவசாய மந்திரின்னு சொல்கிறாரே தவிர அவர் விவசாய மந்திரியாக இருந்து ஒரு முதலமைச்சராக இருந்து காத்தார்னா அவரோட புகழ் 1000 ஆண்டுகள் ஆனாலும் இந்த தமிழக முதல்வருக்கு மக்களோட பாராட்டுற ஒவ்வொரு விவசாயியும் கண்டிப்பாக பாராட்டும். ஏன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சேலத்தில் எடுத்துக்கிட்டால் எவ்வளோ இடத்துல பிளாஸ்டிக் எல்லாம் குறைஞ்சி போச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி பார்க்கலாம், ஒரு பிளாஸ்டிக் எங்கடா உற்பத்தி பண்ணுறான்னு செய்கிறதோட அது கடைசி எங்கே தம்மா போய் சேருது? குப்பையில் போய் சேருது. அந்த குப்பையை அதிகாரிங்க கணக்கெடுத்தாங்கன்னாவே போதும், எந்த இடத்துல எவ்வளோ பிளாஸ்டிக் சேருது, யார் உபயோகப்படுத்துறான்னு பிடிச்சா போதும். ஏன்னா எவ்வளோ பிளாஸ்டிக் எங்கே வேணால் திருட்டுத்தனமாக உபயோகம் வாங்க செய்யலாம். ஆனால் உற்பத்தி பண்ணனாலும் அது கடைசியாக வந்து சேர இடம் குப்பை தொட்டி. அந்த குப்பை தொட்டி அதிகாரிங்க ஆய்வு செஞ்சால் இந்த பிளாஸ்டிக் எங்கேருந்து வருது, என்ன அதை யூஸ் பண்ணுறான்னு பார்த்தா அதை முழுமையாக தடை நீக்கி இனி பிளாஸ்டிக்கே இருக்கக்கூடாது. அப்படி பிளாஸ்டிக் உபயோகம் யார் உற்பத்தி பண்ணாலும் அது எவன் கல்லை மறைமுகமாக அதை சேல்ஸ் பண்ணாலும் அவங்களுக்கு தண்டனை பொறுத்த வரைக்கும் 5 ஆண்டுக்கு நிகர் இருக்க. அவங்க சொத்தை பறிமுதல் பண்ணுங்க. அவன் சம்பாரித்த காசு இந்த பிளாஸ்டிக் தானே, அவன் சொத்தை கவர்மெண்ட் எடுத்துக்கணும்.
அவனை வந்து 5 ஆண்டுக்கு சிறை தண்டனை கொடுக்கணும். அப்படி கடுமையாக ஒரு சட்டம் வந்தால் மட்டுமே இந்த பிளாஸ்டிக் செய்யணும்னு தமிழக முதலமைச்சரை கேட்டு, ஒரு விவசாய குடும்பம் சேலத்தில் இருந்தாலும் அவர் இந்த சேலத்தில் தான் ஏகப்பட்ட பிளாஸ்டிக் இங்கே தான் அதிகமாக சொல்கிறாங்க. தமிழ்நாட்டிலே சேலத்தில் தான் அதிக பிளாஸ்டிக்கோட உற்பத்தி அளித்தாலும் இங்கே தான் அதிக தொழிற்சாலை பாரு கந்தம்பட்டியில் இருக்குது, இங்கே இருக்க நெத்திமேட்டில் இருக்குது, அவர் கண்ணு முன்னாடியே அவரே இருக்குது. எடப்பாடியில் கூட பிளாஸ்டிக் தொழிற்சாலை இருக்குது. ஏன்னா அவர் இருக்கிற சொந்த ஊரிலே பிளாஸ்டிக் தொழிற்சாலை இருக்குது. அதில் முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்து முழுமையாக அந்த பிளாஸ்டிக் ஒழிச்சா உண்மையிலே 1000 ஆண்டுகள் ஆனாலும் அதனுடைய அவரை நாங்கள் மிக முழுமையாக நாங்கள் பாராட்டுறோம் முதல்வரை.